Hi hello welcome to Raman Deepa. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்து தோவளைக்கு பூ வாங்குறதுக்காண்டி போயிருந்தாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்க கோயிலில் வந்து மாலை செவ்வாய்க்கிழமை தோறும் போடுவோம், அதுக்காண்டி வாங்க போயிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் எனக்காண்டி உதிர்ந்த பூ வாங்கிட்டு வந்தாங்க கெட்டி பழகுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பழகுறது அப்படின்லாம் சொல்ல முடியாது, எனக்கு ஆல்ரெடி கெட்ட தெரியும், அதான் சரி கொஞ்சம் வித்தியாசமாக கட்டுறேன் அப்படின்லாம் சொன்னேன்ல, அதுக்காண்டி அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரோஸ் பூவில் உதிர்ந்த பூ, அது கூட செவ்வந்தி அந்த மாதிரி பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து இந்த எல்லோ கலர் ரோஸ் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது எங்கள் ஊர் சைடு தான் இந்த தோட்டம்லாம் இருக்குது. அப்படியே பூத்து கிடக்கும்போதே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு கலரும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து ஒரு ஆரஞ்சு கலர் மேலே மட்டும், அப்புறம் ஒயிட் கலர் செவ்வந்தி, அப்புறம் லாவெண்டர் கலரில் ஒரு செவ்வந்தி பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக ரெட் கலரில் ஒரு பூ வாங்கி ரோஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, செடியிலையும் செம்மையாக இருக்கும். நிறைய கொத்து கொத்தாக இந்த பூ பூக்கும். நான் வீட்டுக்கு போகும்போதே அந்த தோட்டத்தில் பார்த்துட்டு போவேன், அழகாக இருக்கும். தோவாளை இங்கே வந்து பக்கம் தான், வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. நான் வந்து வேணி மாதிரி கட்டுறதுக்கு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட் நூலில் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நூல் நாலஞ்சு மடிப்பு எடுத்துகிட்டு அதை மொத்தமாக சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். முடிச்சு போட்டிருக்க பக்கத்தை மட்டும் விட்டுட்டு அதுக்கு கீழே வந்து வச்சு நீங்கள் கட்ட ஆரம்பிங்க. இந்த பூவில் இந்த ஒன்று தான் இருந்துச்சு, நான் சரி இது வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். ஆனால் இந்த பூவில் ஒன்று தான் இருந்துச்சு, அதனால் அதை எடுத்துகிட்டு நார்மலாக இருக்கக்கூடிய செவ்வந்தியே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு சுற்று அதை இந்த ஒரு நூல் இன்னொன்று ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து கட்டி வச்சிடுங்க. அதை எடுத்து ஒரு சுற்று சுற்றுனா போதும். தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து ஒரு க்ரீன் கலர் நூல் எடுத்திருக்கேன். இது பூவோடு சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்குள்ளே நார்மலாக பூ கட்டும்போது ஒரு முடிச்சு போடுவீங்கள்ல, அதே மாதிரி எடுத்து ஒரு முடிச்சு போட்டுட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபேஸுக்கு வந்து நூல் தான் வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் வந்து இது நார் நாரெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ் எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக வைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். நான் வந்து கேமரா எடுத்து வச்சு பூ கட்ட ஆரம்பித்தோடனே சாய்க்குட்டி எந்திரிச்சு வந்து ஒரே பெயிட்டு வச்சு அடிதான், பூவெல்லாம் கொஞ்சம் அங்கே இங்கேயுமா செதறியெல்லாம் போயிட்டு ஒயிட்டும் அப்புறம் அந்த வந்து லாவெண்டர் கலர் செவந்தி வச்சு தான் கட்டினேன். நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. கடைசியாக இதே மாதிரி நல்லா சுற்றி எவ்வளோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சுற்றிக்கிடுங்க. மொதல் வச்ச பூவோட காம்பும் அப்புறம் ரெண்டாவது வைக்கக்கூடிய பூ பூவோட காம்பும் சேர்த்து வச்சு நல்லா டைட்டாக சுற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபஸ்ட் டைம் கட்டும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் கட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அழகாக ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ரோஸ் பூவில் சின்ன பூ இருக்குல்ல, அந்த பூவில் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். கூடவே வந்து பச்சை இலை நல்லா வாசனையாக இருக்கும், அது வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி வச்சு சுற்றினேன். இது வந்து நார் வந்து நான் வந்து பேஸாக கொடுத்துருந்தேன், கொடுத்துட்டு அதில் வந்து நூல் வச்சு சுற்றிருந்தேன். ரெண்டுமே ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. இது கூட வந்து சிப்ஸி பூ இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா டிஃப்ரெண்ட்டு காட்டும் பார்க்குறதுக்கு.
உதிர்ந்த அரளி பூவெல்லாம் இருந்துச்சு. அது வந்து சாமிக்கு வந்து நார்மலாக வீட்டில் பூ தொடுப்போம்ல அந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் நெருக்கமாகவே மாலை மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட ஆரம்பிச்சிடுச்சேன். இது வந்து மத்தியானத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் சாய் வந்து பூ கட்ட விடலை, அதனால் வந்து கட்ட முடியலை, அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இது அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் கோயிலுக்கு கொடுக்குறதுக்காண்டி வேக வேகமாக அவசர அவசரமாக கட்டினேன். இது சூப்பராக அழகாக வந்துருந்துச்சு மாலை மாதிரி. நான் ரெண்டு பக்கமே வந்து ரெண்டு ரெண்டு பூ வச்சு அந்த மாதிரி கட்டினேன். அப்போ தான் கொஞ்சம் நெருக்கமாக நல்லா அடர்த்தியாக இருக்கிற மாதிரி வரும் அப்படின்னு. இது நார்மலாக வந்து பூ கட்டுவோம்ல, மல்லிகை பூ என்ன பூலாம்னா நார்மலாக கட்டுற மாதிரி தான் நான் இதில் வந்து கட்டியிருந்தேன். நீங்கள் இதை வந்து கலத்தி கூட கட்டலாம், இல்லாட்டா மாலை கட்டுற மாதிரி கூட கட்டலாம். கூடவே கொஞ்சமாக பன்னீர் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கூடவே வந்து கிரேந்தி பூ ரெண்டு கலர், ஒரு எல்லோ கிரேந்தி அப்புறம் ஒரு ஆரஞ்சு கலர் கிரேந்தி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே தனித்தனியாக வந்து கட்டியிருந்தேன். உங்களுக்கு தெரியாது இந்த மாதிரியெல்லாம் நான் பூ கட்டுவேன் அப்படிங்கிறது, இந்த மாலை மாதிரியெல்லாம் கட்டுறது உங்களுக்கு தெரியாது. அதனால தான் ஐயோ நான் வேணால் வாங்கி தரேன், நீங்கள் வீட்டில் இருந்தே கட்டி சாமிக்கு போடுவியா செவ்வாய்க்கிழமை தரோம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே ரெண்டு பேர் இருக்காங்களே, இவங்கள வச்சுட்டு இதெல்லாம் கட்ட முடியாது. இதுவுமே கட்டுறதுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் வந்து பொறுமை வேணும், கொஞ்சம் பொறுமையாக இருந்து கட்டணும். அப்புறம் வந்து நம்மளுக்கு இன்னும் இங்கே ரெண்டு பேர் இப்போவுமே வாய்ஸ் கொடுக்கும்போதே ஆதிரா சவுண்டு போட்டுட்டு வரா. இப்படியெல்லாம் யாருமே பக்கத்தில் இல்லாமல் இருந்தால் ஈஸியாக வேகமாக கட்டி முடிச்சிடலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா இருந்த ரோஸு அப்புறம் வந்து செவ்வந்தி எல்லாம் சேர்த்து நான் வந்து ஒரு மாலையாக கட்டினேன். இது வந்து நடுஸில் வந்து நான் வந்து நான் நூலை தான் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து ரொம்ப ஹைட்டாக நம்ம வந்து கட்ட முடியாது. ரொம்ப ஹைட்டாக கட்டினோன்னா பூவோட வெயிட் வந்து தாங்காது, அத்துரும் சாமிக்கு போடும்போது. அதனால் வந்து கொஞ்சம் கட்டையாக வந்து தான் நான் கட்டியிருந்தேன். ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு வந்து கிரைந்தியில் கட்டுறதை விட இந்த ரோஸு அப்புறம் இந்த செவ்வந்திலலாம் வந்து கட்டும்போது கொஞ்சம் ஈஸியாக வர்ற மாதிரி இருக்கும். கிரைந்தினா வந்து சீக்கிரமாக வந்து காம்பு அத்து அத்து போயிட்டே இருக்கும். இந்த ரோஸ்லேயும் சரி இந்த செவ்வந்திலெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து காம்பு அத்து போகாது. அதனால நம்மளுக்கு கட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லாவெண்டர் கலர், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் கலர், அப்புறம் ரெட் கலர் ரோஸு இப்படி தான் மாறி மாறி வச்சு கட்டியிருந்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லைன் வர மாதிரி அழகாக அடுத்தே கட்டியிருந்தேன். நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. கரெக்டாக தெளிவாக வீடியோ எடுத்து போட்டிருக்கேனா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு எனக்கு அவுட்புட்டு. நான் வந்து இவ்வளோ தூரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. ஆனால் அழகாக வந்துருந்துச்சு பூ. அந்த மாலை மாதிரி கட்டிருந்தது, அப்புறம் ஒத்த ஒத்த அடுக்கெல்லாம் கட்டியிருந்தது எல்லாமே ரொம்ப சூப்பராகவே நல்லா அழகாக வந்துருந்துச்சு. இவ்வளோ தூரம் அவுட்புட்டு அழகாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ தூரம் சூப்பராக வந்திருந்து. இதுவே நான் வந்து ரெண்டாக வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் மாலை வெயிட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம நூலுக்கு தாங்காது அப்படிங்கிறதுனால இதோடையே முடிச்சுக்கிட்டேன் மாலையை. ஃபுல் பூவுமே கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்து முடிக்கவே இல்லை. அதுக்கு முன்னால் டைம் இல்லை. அதை விட ஆதி பாப்பாவும் கொஞ்சம் எலும்பிட்டா, அதனால தான் வந்து கட்டி முடிக்கல. ஃபுல்லாகவே கொஞ்சம் தான் கட்டியிருந்தேன். கட்டினது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை இதை விட இன்னும் தெளிவாக சொல்லி காட்டணும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுங்கள், நான் ஒரு நாள் வீடியோவாக போடுறேன். இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் வந்து சாமிக்கு நம்ம போட்டிருந்த மாலையை வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் சந்தோஷம், நம்ம கையால் கட்டினது அப்படிங்கிறது.